ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நான் உங்க Durga Gandhi, Deepika, Rithika, Dhanvanth, Rishwanth.
Okay friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
பம் அம்மா கொடுத்துரு எல்லாருக்கும்.
மா.
ஓகே டன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பா பா கேரட் வாங்கிக்கோமா. இந்த டைம் என்ன பண்ணலாம், காய் கம்மியாக வாங்கிட்டு கீரை நிறைய வாங்கலாம்.
கேரட்லாம் சூப்பராக இருக்குல்ல? ஆ கீரை ஆ கீரை நிறையா வாங்கிக்கோ.
மெயினாக அந்த புண்ணுக்கு ஒரு கீரை சாப்பிடுமா, அது என்னது, மணத்தக்காளி கீரை வாங்கிக்கலாம்.
மணத்தக்காளி
இந்த ஊரில் சுக்குடி கீரை அது வாய் ஃபுல்லாக புண்ணு வந்துருச்சு.
எப்படி இருக்கு பேர்? ஆனால் கேரட் சூப்பராக இருக்கு பாரு.
ம் நல்லா பளபளன்னு இருக்கும்.
ஆ
பீட்ரூட் எடுத்துக்கிட்டா?
ஆ பீட்ரூட்டு எவ்வளோன்னு கேட்டுவிடு.
அக்கா பீட்ரூட் எவ்வளோக்கா? அக்கா பீட்ரூட் எவ்வளோ? அந்த அக்காவுக்கு நான் கூப்பிட்றது கேட்க. அக்கா பீட்ரூட் எவ்வளோக்கா? எல்லாமே ஒன்று தானே இருக்கு. ம்
முட்டைகோஸா?
கடலை பருப்பு உளுந்து போட்டு வச்சு சூப்பராக இருக்கும். முருங்கை வாங்கிட்டாங்க.
ஆ
உடஞ்சி
வெண்டைக்காய் எவ்வளோன்னு கேட்டியா?
எல்லாம் ஒரே ரேட்டு தான் இருக்கும். ஆனால் குட்டி குட்டியா இருக்கு. எல்லாம் ஒரு ரேட்டு தான் இருக்கும்.
அப்படியா?
அதான் ஒரு அரை கிலோ வர மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆ
இந்த காயெல்லாம் நமக்கு ஒரு வாரத்துக்கு வரும்.
மூணு பத்தாதுல எடுத்தா ஆறு எடு, இல்லாட்டி வச்சிரு, அவ்வளோதான். அதான் சொல்கிறேன்.
ஆறு எடுத்துக்கிட்டா இது எடுத்துக்கலாமா?
ஆ
ஏ திறந்து பார்க்காம எப்படி எடுக்க முடியும்? நீ வேற திறந்து பார்க்க கூடாதுங்கிறாரு. சரி, மொத்தத்துல ஆறு சோளக்கருது எடுத்தாச்சு. சோளக்கருது இந்த ஊர்ல ஸ்வீட் தானா? முச்சோளமா?
முத்து சொல்லலாம், எல்லா ஊர்லேயும் முத்து.
ரெண்டு கிலோ எடுத்துக்கலாமாங்க?
ஆ
ஏங்க ரெண்டா நாளா?
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ரெண்டு கிலோ இருக்குல்ல, நாலு கிலோ இருக்குல்ல.
நாலு கிலோ வாங்கி தக்காளி பஜ்ஜி
நாலு கிலோவா?
நாலு கிலோ வாங்கிட்டேன். பெரிய குடும்பம், அதுக்கேற்ற மாதிரி தான். அவர் எடுக்கிறதுக்குள்ள நான் எத்தனை பேச்சு பேசுறேன். ஆ யோசிக்கிறீங்க தானே? நம்ம எடுக்கிறதுக்குள்ள இந்த பிள்ளைய பாரு எத்தனை பேச்சு பேசுறேன்.
ஒரே மாதிரி
ஒரே மாதிரி எடுத்துட்டீங்களா? ஜோடி.
தர வட்டியில போய்.
ஆ இருபது ரூபா ஒரு பூ. நான் ரெண்டு பூ மொனத்தக்காளி ரெண்டு.
இங்கே ஒரு கத்தையா?
ஓகே தானே?
ஒரு கத்தை போதுமா?
ரெண்டு எடுத்துக்கலாம், ஒண்ணு எப்படி பத்தும்?
ரெண்டு வாங்கி.
ஏய் இதுல பாரு அந்த பழம் இருக்குங்க,
ம்
சாப்பிடலாமா?
சாப்பிடு.
கழுவுல பரவாயில்ல. கருவேப்பிலை
ஏ அந்த ஒரு கீரை போதுமா?
ஆ
வேறெல்லாம்
வேறெல்லாம் வந்து வாங்கிக்கலாம், கெட்டு போயிடும். இதெல்லாம் வாங்கிட்டு போவோம்ல.
அது கொத்தமல்லி புதினா
கொத்தமல்லி இருக்கு, எல்லாமே இருக்கு. கருவேப்பிலை தான் இல்லை. கொஞ்சம் படி பெருசா வைங்களா, சின்னதா இருக்கு.
இது அளந்து போட்டா மூட்டை சம்பளம் கூட கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியா?
நாம் வியாபாரம் பண்ணது சொல்ல, நாம் வியாபாரம் பண்ணது கடலக்காய் வியாபாரம்.
நூறுரூவா போட்டிருக்கேன். நாங்களுமே தான் கடலக்காய் வியாபாரம் பண்ணோம். எங்க காட்டுலயும் தான் கடலக்காய் போட்டிருக்கேன். நம்மளுக்கு வெள்ளைக்காயாங்க, வெள்ளையா சிவப்பா?
சிவப்பு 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 காய்.
சிவப்பு காய் போடும். இது என்ன காய்?
இது வேளாங்கண்ணி காய்.
இல்ல வெள்ளையா கருப்பா? சரி சிவப்பா.
சிவப்பு தான். சிவப்பு கருப்பு இல்லை, ரோஸ் கலர்.
நம்ம ஊர்ல சிகப்பு வெள்ளம் தான்.
சிகப்பு கருப்பு வந்து.
ஒப்புட்டு வாங்கிட்டு போறோம் வீட்டுக்கு. கவலையப்படாதீங்க. அவனுக்கு வந்து கட்டி கொடுக்கறதுக்கே வெக்கப்படுவான்.
இல்ல அதங்காட்டி இல்ல, இன்ஸ்டாகிராம்ல போட்டோல போடுறது இல்ல, அதான் போட்டதெல்லாம் அச்சீவ் பண்ணியாச்சு.
ம். போடாது, போடல போடல. பருப்பு வடை தான் போடுவோம். அக்கா போட்டேன். ஒப்புட்டு ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. சந்தைக்கு வந்தா ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவோம். ஓகே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. உக்காரு, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. எப்படி சொல்லு? இதே இந்த வாரம் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னா நிறைய கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சந்தையில தான் வாங்கிட்டு வந்தோம். சிறுகீரை.
ஐயோ, இதை நம்மளே அடுக்கி விட சொல்லுவாங்களே.
எல்லாரும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து வருவலாம். இந்த அத்தை இருக்காங்க, பெரியம்மா இருக்காங்க, நான் இருக்கேன், நீ இருக்க, அக்கா இருக்காங்க.
சிறுகீரை.
அப்ப சித்தி
சிரிக்கீரை இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா ஒரு கத்தை.
உங்க அம்மா
சித்தி
சித்தி நிப்பி என்னது ஞாபகப்படுத்திட்ட?
மௌலி அண்ணா, மௌலி மௌலி அண்ணா,
ஆ சித்தி சித்தி மௌலியன்னா தன் வந்து பெரியப்பா எல்லாம்
வந்து
ரிஷ்வந்து
கீரை யார் பிரிக்கிறதுனா எல்லாரும் பிரி பிக்கலான் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து பிக்கலாம்.
சிறுகீரை ஒரு கத்தா?
ஆனா இது இருபத்தஞ்சு ரூபா சுருதி. ஒரு இது ஒரு கத்தை இருபத்தஞ்சு ரூபா த.
அத்தா நம்ம ஊர்ல பத்து இருபது ரூபா, பத்து ரூபா இருபது ரூபா ரெண்டு கத்தை இருக்கும். பெரிய பெரிய கத்தை பத்து ரூபால பெரிய பெரிய கத்தை எங்க ஊர்ல இருக்கும்.
இதை ஒரு நாளைக்கு பருப்பு போட்டு வச்சுக்கலாம்.
பருப்பு போட்டு வைக்கலாம், நம்ம அப்படியே வதக்கி சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிட்டு டேஸ்டா இருக்கும்.
ம் இல்லை பருப்பு போடலாம், நம்ம கூட்டமாக இருக்கும்ல
ஆ
அம்மா, இந்த முட்டை இது
பத்தாது.
இதுல பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன்.
வாங்கலையா?
வாழைப்பூ பொரிச்சு முட்டையை போட்டு வதக்கி சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட் போட்டுங்க, சின்ன பாக்கெட், சூப்பரா இருக்கும்.
அப்போ நாளைக்கு வாழைப்பூ சுருதி வாங்கிக்கிறோம்.
நான் வாரம் வாரம் எங்க
வீட் ஸ்கூலுக்கு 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 ப்ளீஸ் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு.
செய்முறை சொல்லிட்டு இருக்கு மாமா அதில்.
வாரம் வாரம் எங்க வீட்டுக்காரங்க நான் செஞ்சு கொடுப்பேன், சூப்பரா இருக்கும்.
சரி, ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு
ஆ சரி, அப்போ நைட் இது பிக்சர் காலையில் செஞ்சிடலாம்.
உண்மையுமே.
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு.
ம் ஆறு நீ தானே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்கிற.
அப்போ கூட பிச்சிருன்னு என்னதான் சொல்றீங்க?
சித்தி இப்போ காலை சீக்கிரமா வந்து செஞ்சிடுங்க ஸ்கூலுக்கு.
கூட உதவி சொல்லணும். ம் சரிம்மா.
அப்புறம் மணத்தக்காளி கீரை. இந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் சுக்குடி கீரை.
சுக்குடி
குக்லியா?
என்ன கீரை?
சுக்குடி கீரை மாமா, இது பேர் சுக்குடி கீரை மாமா.
சுக்குடி
அந்த ஊர்ல மணத்தக்காளின்னா தெரியாது.
சுக்குடி.
ஆ மிளகா. இது வந்து மிளகு மாதிரி இருக்கிறதுனால மிளகு தக்காளி பேர் வச்சிட்டாங்களா? நான் வந்து இங்க ஃபர்ஸ்ட் மணத்தக்காளினா அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஆனா புளிச்சக்கீரையை மட்டும் புளிச்சக்கீரைங்கிறாங்க. புளிச்சக்கீரை அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி புரட்சிக்கீரை வந்து கத்திரிக்காய் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
புளிச்சக்கீரை நான் வாங்கிட்டு வரல.
நீ வாங்கிட்டு வர மாட்டே, அடுத்த வாங்கிட்டு வா.
இந்த இதை செஞ்சு ரெண்டு மூணு கீரை வாங்கிட்டு வந்திருக்கோம்ல. இது வந்து ஒரு கத்தை இருபது ரூபா.
ஆ ம்
நிறைய பழம் இருக்கு. இந்த பழம் சாப்பிட்டாவே நல்லது தெரியுமா?
நாங்கள் சின்ன வயசுல இந்த பழம் சாப்பிடுவோம்.
வாயில போட்டு
எனக்கு எனக்கு எனக்கு
கீரை வாங்கிட்டு வந்தாலே
நீ நினைக்கிற டேஸ்ட்ல அந்த பழம் இருக்காது, அது இருக்கிற டேஸ்ட்ல தான் இருக்கும். வாயில் போட்டுக்கோ.
சூப்பராக இருக்கும்.
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்க? சோபிகா வாய் கோணத்திட்டு வருது.
எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கும்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் கருவேப்பிலை வாங்கணும்.
குடு குடு, மூஞ்ச காமிக்கலாம்.
தேங்காய் நாலு தேங்காய் நூறுரூவா.
தேங்காய் மெயினாக தேங்காவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லி ஆகணும். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்க. அத்தை ஒரு தேங்காய் நாற்பது ரூபா அத்தை. தேங்காய் இது இது சின்ன தேங்காய்ங்கிறதுனால நாலு தேங்காய், இந்த தேங்காய் இருபத்தஞ்சு ரூபா. இதே பெரிய தேங்காய்னா ஒரு தேங்காய் நாற்பது ரூபா. ஒரு தேங்காய்.
அதான் நம்ம
அதேதான்
தேங்காய்க்கு வந்த சோதனை.
தேங்காய்க்கு நம்ம
அதான் நம்ம ஊர் செவ்வாய்க்கிழமை சந்தையில போகிற ரேட்டு கம்மியாக தான் வரும்.
இல்லை இப்போ ஏதோ தேங்காய் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அத்தை.
தக்காளி விலை தானே ஜாஸ்தி ஆச்சு, இது இப்ப என்ன தேங்காய்
சந்தையில தான் வாங்கினாங்க.
சந்தையில் இன்னும் கம்மியாக வரும்.
விலையா ஜாஸ்தி ஆயிடுச்சு?
இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சந்தையிலேயே தான். இது நாலு காய் நூறுரூவா. உங்க ஊர்ல எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுங்க நான் தெரிஞ்சு.
அம்மா, அம்மா, ரெண்டு ரூபாய்க்கு குடமிளகா கிடைக்கும்
ஒரு காயா மாமா? அது இருபத்தஞ்சு ரூபா. எனக்கு சின்ன காயா இருக்கு. இந்த காய் இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவோம். நாலு காய் ஐம்பது ரூபா.
சித்தி.
இது இப்போ நூறுரூவா.
ரெண்டு ரூபாய்க்கு அஹ், அஹ், அப்புறமேட்டு அந்த குடமிளகாவும் அப்புறமேட்டு தக்காளியும் கிடைக்கும் தானே அந்த காலத்துல?
நீ அந்த ரெண்டு ரூபாய்க்கு நீ அந்த காலத்தில் வாங்கினேன்.
ரெ- ரெண்டு ரூபாய்க்கு.
ஆமா.
நான் கூட என்னமோ சொல்ல வருதுன்னு நினச்சேன்.
சோளக்கருது
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தேன். பொழுதுனிக்கு சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்கு எங்கள் அத்தைக்கு.
நிலக்கடலை.
ஆ, நிலக்கடலை, வெள்ளைக்கடலை.
எங்கள் அத்தைக்காக வாங்கிட்டு வந்தேன்.
இந்தா
எங்கள் அத்தைக்கு வேற சும்மா இருக்க முடியலையா, அதனால வாயில தான் போட்டு அரைப்பாங்க.
ம் ம்
ஏத்த இப்போ அரைக்கிறது வேக வச்சுட்டு, ஆ நாளைக்கு வேக வச்சிடலாம் காலையிலே.
ம்
சோளக்கருது.
கருது வாங்கணும். இது பேர் என்ன? முத்து சோளம்.
சோளனா
முத்து சோளம் இது எவ்வளோ தெரியுமா?
ம்
சோளனா
இருபது ரூபா.
ஒன்றா?
ஒன்றும் இல்லை, மூணு காய் இருபது ரூபா. எங்க பிள்ளை ஒரு காய் அங்கேயே விழுந்துருச்சா?
என்னது?
இல்லை இங்கே தான் இருக்கு. இது ரெண்டு வாங்கினேன், ஆறு காய் வாங்கினேன். அப்புறம் நான் வழக்கம் போல கொட்டு சுருதி அதை
Ladies finger, carrot bean, beetroot.
ladies finger
Beetroot வந்து ஒரு சின்ன
இந்த பிள்ளை வேற செய் எல்லாத்துக்கும் செய்முறை சொல்லுது. சொல்லு சொல்லு சொல்லு, நல்லா கரெக்டாக எடுமா.
பீட்ரூட் வந்து நீங்கள் வரமிளகா போடுறதுக்கு பதிலாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி தேங்காய் திருவி போடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ம் செய்யணும் சொல்லுதி. வீ அவங்க வீடியோவில் இருக்கிறவங்களுக்கே செய்முறை சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, முருங்கக்காய்
முருங்கைக்காய் அதை பீன்ஸு கேரட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் செஞ்சிடலாம்,
அப்புறம் என்ன பண்ணுங்க,
அலசலையா?
கூட்டு மாதிரி செஞ்சிடலாம்.
முட்டைக்கோசு முட்டைக்கோசு வர சொல்கிறேன்.
ம் முட்டைக்கோசுக்கு நான் சொல்கிறேன்.
என்ன சொல்கிற சொல்லு.
வேர்க்கடலையும் உளுந்து
அதெல்லாம் பாட்டிங்க பண்ணுறது.
அப்புறம்
முட்டைக்கோசு வந்து நல்லா வேவிச்சு வடிகட்டி அஞ்சு முட்டை போட்டு தேங்காய் திருவி போடும்போது சூப்பராக இருக்கும்.
ஆ
எல்லாமே அஞ்சு முட்டை தேங்காய் திருவி போடணும். உப்பு இல்லை
எல்லாத்துலேயும் நான்வெஜ் இருக்கணும்.
இல்லை
உப்பு
சிக்கன் மசாலா போடுறதாந்த அதுக்கு
என்னதா சூப்பராக இருக்கும் தா வாழைப்பூக்கு.
எதுக்கு?
வாழைப்பூக்கு.
ஆ போடலாமே, நானும் போட்டிருக்கேன்.
ஆ நான் செஞ்சதே இல்லை, இப்போ தான் முதல் தடவை.
வாழை வாழைப்பூக்கா நான் முட்டை தான் போட்டு வணக்குவேன்.
எங்கள் வீட்டில் எங்கள் சுருதி எங்கள் அத்தை இருக்கிறனால தான் இத்தனை காயே வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி இவங்க இருக்கிறப்ப நல்ல காய் சாப்பிட்லான்ட்டு.
இந்த சொரக்காய் தவிர வேறு எதுவுமே வாங்கி.
பீட்ரூட்
சொரக்காய் வெயில் காலத்துக்கு சாப்பிடணும் தெரியாதா உனக்கு?
சொரக்கா
பீட்ரூட் என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
பீட்ரூட் வந்து சின்ன பீட்ரூட் எடுத்துக்கோங்க.
ஆமாம் உட்காருமா, டிஸ்டர்ப் பண்ணாத, உட்காரு.
அதில் வந்து நல்லா வேவிச்சு வடிகட்டி அரைச்சி அதை ஃப்ரீசரில் வச்சுருங்க.
கத்தக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. ம்
ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி ஜெல் மாதிரி ஆயிரும்.
இந்தாம்மா பெரியப்பா கொடுத்துருமா.
அதை எடுத்து இந்த உதட்டுக்கு பூசினா உதடு செம்மையாக சூப்பராக இருக்கும்.
உதட்டு செம்மையா சூப்பராக இருந்தால் என்ன பண்ணுறது?
அதான் இந்த மாதிரி கருப்பாக இருக்குதுல்ல, இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற உதடு வந்து சிவப்பாகும்.
சமைச்சு திங்க முடியுமா?
ஆ
அவங்க வந்து டிப்ஸு கேட்கல.
அது நம்ம சொல்லுதா.
எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல சுருதிக்கிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
சரி, வெண்டைக்காய் எதில் வைக்கணும்?
வெண்டைக்காய் நல்லா பொ
வெண்டைக்காவையும் அரைச்சி முகத்துல பூசிக்குவாங்க அந்த வளவளப்பு.
வெண்டைக்காய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வணக்கணும். வணக்கி நீங்கள் ஆட்டி ஊற்றினாலும் சரி, இல்லை வணக்கினாலும் சரி.
வெண்டைக்காயா?
ஆமாம்,
வெண்டைக்காய் வாட்டுறதா?
மசாலா ஆட்டி ஊற்றுவோம்ல தே அந்த மாதிரி அதுவும் சூப்பராக இருக்கும்.
ஆ
வணக்கினாலும் சூப்பராக இருக்கும். எங்கள்
எல்லாமே மொத்தத்தில் சூப்பர் மட்டும் தான் இருக்கும்.
ஆனால் நம்ம செய்கிற முறையில் தான் இருக்குது அந்த சூப்பர்.
கொட்டு பிள்ளாத
கொட்டு கொட்டு ரெண்டு பேரும் உக்காந்து சொல்லிக்கிட்டே இருக்கு, யாரும் கொட்ட மாட்டேங்கிறீங்க.
அவ்வளோதான் காய்.
சின்ன வெங்காயங்கண்ணா, சின்ன வெங்காயம்
பீன்ஸு கேரட்டு சின்ன வெங்காயம் தான் வாங்க மறந்துட்டு வந்துட்டேன்.
இதா இப்போ இங்க சின்ன
இப்போ இங்கே ரெண்டரை கிலோ நூறுரூவான்னு வித்துட்டு இருந்துச்சு வண்டியில்.
அங்கே மூணு கிலோ நூறுரூவா சந்தையில்.
பார்த்துக்கோ. அப்புறம் வாங்கிருக்கலாம்ல.
அதான் இது பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா. தக்காளி எங்கே தான்? தக்காளி வந்து நாலு கிலோ நூறுரூவா. நாலு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதே மாதிரி இந்த கீரையில வந்து சட்னி செய்யுங்க.
முன்னாடி ஒரு கிலோ நிறைய.
வாயில புண்ணு இருக்கிறவங்களுக்கு
ஏ வெறுங்கீரை தான் நீங்கள் சட்னி செய்யலாமாத்தா?
சட்னி செய்யலாம். சட்னி செஞ்சு சாப்பிட்டு வாயில இருக்கிற புண்ணு ஊற்றிக்கணும்.
என் வாயில புண்ணுக்கு தான் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
என்னோட வாய்க்கும் இருக்குது, என்னோட வாயிலும் இருக்கு.
எனக்கும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதான் சட்னி.
உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எனக்கு சொல்ல வருது பார்த்தா எனக்கும் ஸ்டார்ட் ஆயிருச்சான். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோதான் சந்தையில் வாங்கிட்டு வந்த ஜாமான். இப்போ இதெல்லாம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு என்னத்த செய்யலாம்? அந்த தக்காளி பஜ்ஜி போட்டு வாங்கிக்கலாமா?
தக்காளி பஜ்ஜியா?
எத்தனைங்க?
எதுக்கு
அப்புறம் திங்கிற இப்போ உடனடி ஸ்நாக்ஸாக பார்த்தீங்கன்னா உப்புட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஒப்புட்டு எங்க பாட்டி ரொம்ப சூப்பரா செய்வாங்க ஒப்புட்டு.
உப்புட்டு? எனக்கு அம்மா காரம் போட்டு வாங்கிட்டு வந்தீங்களா? அம்மா
ம்
யாருக்கா நம்ம ஆயா ஒப்புட்டு சூப்பரா செய்யும்.
காரம் போட்டு வாங்கிட்டு வந்தீங்களா? ஆமா அம்மா.
தன்னன்
இவன் வேற இவன். ஆனால் இது துளுண்டு இருக்குது, பத்து ரூபான்ட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே, அவங்களுக்கும் லாபம் வேணும்ல.
எங்க தன்னன் கொண்டு கூட எனக்கு பட்டாணி கொடுக்குற, சாப்பிடுமா சாப்பிடுமா.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் கடையில தான் பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்தேன் இந்த உப்புட்டு. பத்து ரூபா.
பிரிச்சு வை.
அம்மா காரம் உப்புட்டு இல்லையா?
வெண்டைக்காய் தண்ணி.
ஓ, காரம் வாங்கல. நீ காரமே கேட்க மாட்டேங்க.
கார உப்புட்டா
இது என்னது இது?
நல்லா இருக்கும்.
ஒப்புட்டு
என்ன
எனக்கு எனக்கு
என் கூட உன் கூட ஒப்புட்டு உள்ளுக்கு இருக்கு ஒன்று, பிச்சு சாப்பிட்டு போகிறது
ஒப்புட்டுன்னா உள்ள உள்ளுக்கு எதுங்கான
துள்ளி தான் வச்சிருக்காங்க.
தெரியும். மாமாட்ட கொடு. என்ன பெரிய பாட்டு கொடுமா.
கொடுங்க, நான் கொடுக்குறேன்.
நான் பார்த்தேன்.
சூப்பரா இருக்கு.
சுடுது. பத்து பேர் எங்கள் வீட்டில் இருக்கோம், அதனால பத்து பீஸ் சுடுது பாப்பா.
எனக்கு ம்
அப்படியே சாப்பிட்டு வந்துரு. சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தால் எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா போண்டா,
ஏங்க வாங்கிட்டு வந்தா அம்மா கொடுத்தாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு
பஜ்ஜி, சோளக்கருதுலாம் வேக வச்சு வச்சிருப்பாங்க.
சமோசா
இங்கே தான் பச்சையாக வாங்கிட்டு வரோம். ஏமாமா சோளக்கருதுலாம்
சமோசா விற்பாங்க, முட்டை போண்டா விற்பாங்க.
ஏழு பேர், ஏழு தானே பேர் இருக்கும்.
அதே மாதிரி காலிஃப்ளவர் சில்லி போடுவாங்க. நல்லா சந்தைக்கு கொண்டு வாங்கி சாப்பிடுவோம்.
சுருதி சந்தைக்காக சந்தைக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சொல்லி போண்டாக்காக தான் போவோமா. வாரத்துக்கு வாரம் வாரம் போவோமா.
வாரம் வாரம் சூப்பரா இருக்கும்.
நானும் தம்பி ஸ்கூல் போகும்போது அதுதான் போவேன். நான் காலேஜ் போனது வந்து சந்தைக்கே போகிறதில்ல.
ஆ ஏன்
சமைக்க தெரியல.
சோறே?
சோறு சமைப்பான் பாப்பா, பருப்பு குழம்பு, தக்காளி குழம்பு.
மேக்சிமம் குழந்தைங்க ஸ்கூல் நின்றுட்டாவே காலேஜ் போயிட்டா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பருப்பு குழம்பு, ரசம், தக்காளி, கத்திரிக்காய், அந்த ஈஸியான குழம்பு தான் இருக்கும். ஏத்த
கடி இந்தா
ஏமா
பிளேட்டில் வச்சு சாப்பிடுமா?
ஏமா
இந்தா
ஏன்னா சோம்பேறித்தனம், இத்தனை நாள் சமைச்சிட்டோம்.
ம்.
எனக்கு இன்னொன்று.
எடுத்துக்கோ.
ஏய் அப்ப எனக்கு அப்ப எனக்கு இன்னொன்று.
அப்புறம் கடலப்பொரி, இனிப்பு கடலப்பொரி,
இனிப்பு கடல போறியா?
அதான் அந்த இனிப்பாக இருக்கும்ல, உருண்டை உருண்டை கடல உருண்டை, சரி இல்லை பொரி
கடல உண்டா.
பொரி உருண்டை.
உருண்டை. ஆ
இந்த பக்கம் வா.
அடங்கவே மாட்டேங்கிறான். இதை சாப்பிட்டு தெம்பா நைட்டுக்கு நம்ம சமைக்கணும். என்ன சமைக்க போகிறோம்? எத்தனை காய் இருக்குது? எத்தனை காய் இருக்குது? நாலஞ்சு தான் இருக்குது. கீரை தான் நிறைய இருக்குது. மற்ற கீரையை பொறிக்க ஒரு கவர் போட்டு வச்சுருங்க நீங்கள்.
ம்.
ஆ
தக்காளி சொல்லுமா, தக்காளி பஜ்ஜி உன் கையால் நீ தக்காளி பஜ்ஜி
தக்காளி பஜ்ஜியா?
அப்பா.
ஏடா வித்தியாச வித்தியாசமாக செய்கிறீங்களே. ஐயோ, தக்காளி பஜ்ஜி எப்படி இருக்கும் தெரியலையே.
சூப்பரா இருக்கும்.
ஏ அன்னைக்கு சாப்பிட்றது தக்காளி.
தக்காளியா எப்படி சாப்பிட்டோம்?
அன்னைக்கு நம்ம தக்காளி சூப்பராக இருந்து சித்தி செஞ்சாங்களான்னு கேட்டேன். அப்புறம் நான் செஞ்சேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம், அது தக்காளி பஜ்ஜின்னு சொன்னீங்க
அது எப்படி தக்காளி கடையில்.
கடையில்
ஏ போப்ல ரித்திகா கூட கொண்டு டாடிட்டு கூட இந்த ஒன்று தான் கூடிய
அது கோ கோயம்புத்தூர்ல இருந்து கடையில் நாமக்கல் பஜ்ஜி.
பஜ்ஜி.
அத்தை, இது பேர் என்ன? தக்காளி கடையிலா?
அது பேரா?
நான் தக்காளி கடையும் இல்லை, அது பேர் என்ன?
ம். தக்காளி பஜ்ஜி.
இப்போ கடையிலுங்கிறது அந்த பிள்ளை நான் தான் சொன்னேன்.
அத்தா நீங்க என்ன வாங்கி வாங்கி போட்டுக்க.
பஜ்ஜினா எண்ணெயில் போடுவீங்களா?
ஏய் ரித்திகா,
அம்மா சித்தி, பஜ்ஜினா எண்
வாய்க்கிட்டே வச்சு பேசிட்டு இருக்கேன்.
ரித்திகாங்கம்மா, ஒரே ஒரு ஒப்புட்டு தான் இருக்கு என் புருஷனுக்கு.
எண்ணெயில் போடுவீங்களா?
நான் நாடி கொடுத்துட்டு வந்துரு, ஒண்ணுதான் இருக்கு.
நல்லா தக்காளி வணங்கி கடைஞ்சா அது பஜ்ஜி.
ஓடு ஓடு.
பஜ்ஜியா?
இது எனக்கு
பஜ்ஜினா ரவுண்ட் ரவுண்டா இருக்கும்ல.
முடியறதுக்குள்ள வாங்கிருங்கன்னு சொல்லு. ஏத்தா
சூடாகிறதுக்குள்ள முடியட்டும்.
எங்க பாப்பாவை நிறைய கேள்வி கேக்குது.
கால்
நம்ம சோப்பு கண்டுதான்
எங்க மேம் சொன்னாங்க, கேள்வி கேட்டே இருக்கணும், கேள்வி நிறுத்தக்கூடாது.
அது மேம் கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை இல்லை, எங்கள் புக்கில் இருந்துச்சு, சிக்ஸ்த்து புக்கில் லாஸ்ட் பேஜில்.
என்ன உப்பு கசப்பா இருக்கு.
உங்கள் எங்களோட கேள்வி முடியக்கூடாது, இன்னும் நிறைய கேள்வி போயிட்டே இருக்கணும். அப்படியே கேள்வி.
ஆமா, எனக்கு கேள்விகள் நிறைய இருக்கு.
ம்
இந்த காயெல்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டு ம்
அடுத்த வாரம் அவர் வரப்ப ஆயிரத்தி உப்பு பிச்சு எடுத்து சொல்றேன்.
மிளகாத்தூள் அரைச்சிட்டு வச்சிருந்தோம்னா கூட குழம்புக்காகும். ஏத்தா
எடுத்து எடுத்து வேகுது.
வேகுதா? உள்ள இப்பதான் சூடா போயிருக்கு, அப்படிதான் வேகும். இதெல்லாம் எடுத்து வச்சிரு சுருதி சூப்பரா.
நான் வந்து இப்போ எழுதுவேனா, அம்மா போய் வ சாப்பாடு செய்வாங்களாம்,
அந்த கீரை கீரையை பறிக்கிறேன்.
அத்தா அப்படி இங்கே உட்காந்து போயிருத்த.
பெரியம்மா போய் என்ன பண்ணுவாங்க?
வேகுது ஃபேன்.
அந்த ஃபேன் போட்டால் இங்கே காற்று வரும். நான் குழம்பு வைக்கிறேன்.
சரி எடு.
அந்த கீரை எடுத்து எல்லா கீரையும் எடுத்து கூட அப்படி பிச்சு வச்சிரு. நீயும் தான். நான் இப்போ இதெல்லாம் தூக்கி வைக்கிறேன். எனக்கு கீரை ம்
காயெல்லாம் கவரில் போட்டு தூக்கி வைக்கிறேன். ஏன் அந்த காய் நல்லா இருக்க கீரையை வாங்க வேண்டியதானே?
ஆஃப் பண்ணிட்டுமாம்மா? அம்மா
அது இந்த கண்ணு தெரிஞ்சப்ப நல்லா இருந்துச்சு, இருட்டுல நல்லா தான் இருந்துச்சு. இங்க வந்து பார்த்தா ஆ
அம்மா ஆஃப் பண்ணிட்டுமா?
வணக்கணும்.
சுருதி ஏகப்பட்ட செய்முறை சொல்லுது. சுருதியா சூப்பரா இருக்கணும், சூப்பரா இருக்கும். எல்லாத்துக்கும் நாலு முட்டை, சிக்கன் மசாலா, எல்லா குழம்புக்கும்.
ஆமா துர்கா, உண்மையுமே.
நான் அப்படின்னா இதுல வச்ச எல்லா குழம்பும்
அதான் கீரை வந்து நல்லா பொரிச்சு நல்லா
அப்பா நவுந்துக்கோங்க.
ஏன்
வணக்கணும். கசப்பு இல்லாம வணக்கி.
அப்பா வீடியோல தெரியும்.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நீ பண்ண
சோறு கூட போட மாட்டேங்கிற.
எப்ப எப்ப அந்த சோறு போடல?
ஏ பர்த்டேக்கெல்லாம் சும்மா தாண்டி வரான்.
அக்கா அப்ப வந்து இவ இருந்தா பிறந்துட்டு எனக்கு செய்யவே முடியல. ஒரே ஆள் எல்லாம் செய்யணும்.
அப்ப நீ அத்தை நீயே செஞ்சிருக்கலாம்ல அத்தை. ஃபீஸ் கட்டுறதுக்குலாம் காசு இருக்காதுங்க.
இந்தா.
மிஞ்சி போனா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்.
இவங்க பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி கீரை பிக்கிறாங்க.
தக்காளி கீரையா?
அப்புறம் ஆ மணத்தக்காளி கீரை,
மணத்தக்காளி கீரை. இந்த பிள்ளை ஒரு புதுசா ஒரு பேர் வைக்குது. சவுண்ட் கம் பண்ணுங்க, விளாக் எடுத்துட்டு இருக்கோம்.
மிளகு தக்காளி கீரை,
ஏங்க விளாக் எடுக்கிறோம்.
மணத்தக்காளி கீரை,
அது நாமக்கல் பார்த்தா மிளகு தக்காளி
மணத்தக்காளி கீரை.
மிளகு தக்காளி, மிளகு சொன்னல மிளகு.
உங்க அப்பா மாதிரி கீரையவே காமிக்காம மனுஷனையும் கொஞ்சம் காமி. சரி,
இப்ப உங்ககிட்ட ஒரு வித்தியாசமான ஒன்று காமிக்க போறோம். அது எங்க வீட்டில் டஸ்ட்பினை பாருங்க. ஒன்று வந்து அந்த இது என்னது ரைஸுக்கு, வெஜிடபிள் ரைஸுக்கு, இன்னொன்று வந்து
வெஜிடபிள் ரைஸு,
ஒன்று வந்து
பேப்பருக்கு.
பேப்பரு.
அதுக்கு ஐடியா யார்? நான் தான். நான் தான் அந்த ஐடியா கொடுத்தேன்.
எதுக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தீங்க?
இங்க வந்து எல்லாம் பிரிச்சு தான் போடணும்னு சொல்லிட்டாங்க.
இங்கேன்னு இல்லை, இனிமே எல்லா பக்கமும் அப்படிதான் பிரிச்சு போடணுமா.
இதை ஒரு நிமிஷம் பிடிங்க,
ஏன்னா ஏன் தெரியுமா சுருதி, அவங்க வந்து இப்ப நம்ம கலந்து கொடுத்தோம்னா வச்சுக்கோ, அவங்களாம் கை வச்சுதான் எடுக்கிறாங்க.
ஆ
நம்ம நம்ம குப்பையில நம்மே கை வைக்க மாட்டோம்.
ஆமா ஆமா.
அது பிரிச்சு போட்டுனா வேலை முடிஞ்சுச்சு. அதனால ரெண்டு பேஸ்கெட் வாங்கியாச்சு.
அதை பிடிங்க, இதை பிடிங்க, பிடிங்களா?
இன்னையிலேருந்து ஒரு நல்ல செய்கையில் ஆரம்பிச்சிருக்கோம். என்னம்மா
உங்க வீட்டுல நீங்க அந்த மாதிரி இருந்தா நீங்களும் அந்த மாதிரி நல்ல பழக்கத்தை கொண்டு வாங்க.
சரி, ஓகே. கண்டிப்பாக கொண்டு வருவாங்க.
நீங்களும் தனித்தனியா பிரிச்சு போடுங்க.
ம்.
மிளகு தக்காளி பழம்.
ஒரு தக்காளி.